காசு இல்லாம போனேன், சாப்பாடும் கிடைக்குது. இது என்னன்னா இப்ப சொன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு பேர் தகராறு பண்ணிட்டு ஓட்டி தூ தூக்கு போட்டுனாங்க. அவங்களுக்குள்ள தூக்கு போட்டு இறந்து போனாங்க. வேற அதை தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டு செத்தவங்களை நீங்க எழுப்புவீங்க, நீங்க எழுப்புவீங்க. ஐயோ, எங்க செத்தவங்களை நீங்க எழுப்புவீங்க எழுப்புங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி யார் ஐயா சொன்னது? எங்க உணவுல தெரிஞ்சதுங்க, நீங்க எழுப்புங்க அப்படிங்க. அப்புறம் இது என்னடா விவகாரமா இருக்குதுன்ட்டு இவங்க அது எப்படியா முடியும் அப்படிங்கிறாங்க. நம்மள முதல்ல கூட்டு போனோம். எங்க உணர்வுக்கு தெரியுதுங்கன்னா அவர் எழுப்பட்டுங்க, நீங்க எங்க தடையா இருக்குங்க. ஒரு பெரியவர் சரிங்க சொல்லிட்டு என்ன விவகாரமா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் ஏது அவர் தான் சொல்றாரு இல்லைங்க, நீங்க பேசாம இருந்தா என்னன்ட்டு கூட்டம் கூட்டிருச்சு. அந்த பெரியவரோட மருமகன் மருமக பொண்ணு. அப்புறம் எதை சொன்ன உடனே எந்திரிச்சது. அப்புறம் எந்திரிச்சது அப்புறம் எந்திரிச்சு இதெல்லாம் ஆன உடனே அப்புறம் மறுபடியும் திருத்தணிக்கு போறோம். போகணும்னு சொன்ன உடனே திருத்தணிக்கு கூட்டு போனோம். அங்க டீ கடை வச்சிருக்கிறவர் அவர் என்ன செய்தாருன்னா, என் குடும்பத்துல இப்படி எல்லாம் இருங்க, சம்சாரத்துக்கு கை கால் வராம இந்த மாதிரி நான் கிடக்குதுங்க, வாத நோய் வந்து கிடக்குது, ஏதோ நீங்க வந்து காப்பாத்தணும் அப்படின்னு இங்க இருந்து அவரையும் கூப்பிட்டுட்டு என்னையும் கூப்பிட்டு அந்த வண்டியில அங்க போனோம். போகும்போதுதான் இது இவங்க மாமியாரே என்னென்ன பண்ணது எல்லாம் அங்க காமிக்குது. அது புத்தகத்துல எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல இந்த மாதிரி சொல்லி அதெல்லாம் உணர்வாகி இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த மாதிரி அனுபவத்தை தான் கொடுத்தார். எதை எதோ கொடுக்குறாரு, நடக்க வச்சாரு, எப்படி எப்படி ஆபத்துல சிக்க வைக்கிறாரு, இப்படி வந்தது. இந்த மாதிரிதான் நம்ம குருநாதர் அனுபவ ரீதியில சில இதுகளை கொடுத்து நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்தர்ப்பமும் மற்ற நிலைகளும். இங்க வந்திருக்கிறேன்னா இங்க திருமூலரை பற்றி எல்லாம் இதெல்லாம் இந்த தெருவெல்லாம் சுத்திட்டு போயிருப்பேன். திருமூலர் இருந்த இடம், கடைசியில் அவர் அங்கே தங்கி இருந்த இடம், அந்த ஓட்ட மண்டபமா இருக்கு, அங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அவர் தங்கி இருந்த இடம், இது எல்லாத்தையும் பார்த்து போட்டு தான் திருமூலர் யாரு, இந்த திருமூலர் உடல்ல புகுந்தது யாரு, இதெல்லாம் அங்கிருந்து வரும்போது அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படி எல்லாம் அனுபவ ரீதியிலே ஆன்மாக்களும் அவங்க உணர்வுகள் விளைய வச்சது இன்னைக்கு அழியல. சாபமிட்ட அலைகள் இன்னொரு உடல்ல இருக்குது. அவங்க இறந்தாலும் அவங்க அலைகள் இங்க இருக்குது. அதுக்கு ஜீவன் விட்டு இன்னொரு உடல்ல இருந்துட்டு இருக்கு, அது ஜீவன் வளர்ந்துகிட்டு இருக்கு. இதுல பெருகிட்டு இருக்கு. இதை காட்டுறதுக்குதான் ஞானிகளுடைய நிலைகளும் அதே இருக்குது, மந்திர ஒளிகள் செய்தவருடைய நிலைகள் இருக்குது. அவர்கள் மடிந்தாலும் இன்னொரு உடலுக்குள்ள அந்த மந்திர ஒளியை செய்து அவங்களோட பெரிய மகான் ஆக்குறது உண்டு. அவர் மகான் ஆனாலும் பிறருடைய தீமைகளை அவங்க எடுத்து மீண்டும் அந்த நோயாக மாற்றி பிறருக்கு நன்மை தரும், இவர்கள் அழிஞ்சிருவாங்க. இப்படி வர்றதை இந்த உண்மையில போராட்டையும் காட்டிட்டு வர்றாங்க. அதனால்தான் இப்ப நாம் நடைமுறைக்கு நாம் எதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் இப்ப நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நம்மளுடைய எல்லை எது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரணும். நமது எல்லை அந்த சப்தரிஷி மண்டலம் தான். அப்ப இந்த வாழ்க்கையில வரக்கூடிய எத்தகைய தீமையா இருந்தாலும் இது உடனேக்குடனே இது மாத்தணும். இதை மாத்துறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப நாம கெட்டதை பாக்குறோம், அந்த உணர்வை தெரியுறோம். ஆனா அந்த உணர்வு நம்ம உடலுக்குள்ள பதிஞ்சிடக்கூடாது. ஈஸ்வரா, இப்ப நாம அதை எடுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சக்தி கொடுக்குறோம், அதை நீங்க பயன்படுத்தணும். ஈஸ்வரான்னு சொல்லி அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பெறணும் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து வர்றதை எடை மறித்து இதை இணைக்கணும். ஏன்னா முதல்ல போனோம்னு முதல் அணு உருவாயிரும், அதுக்குண்டான கரு ஆயிருது. அந்த கருவின் தன்மை அணுவத்தன்மை அடையிறதுக்கு முன்னாடி அந்த கருவிலேயே அந்த மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும்னு இதோட இணைஞ்சிடணும். இணைஞ்சி என் உடல் முழுதும் படரணும்னு இந்த உணர்வு அலைகளை பரப்பப்படும் போது இது வலுவானோடனே இது திறந்து அப்போ அதிகமாக சுவாசிக்கக்கூடிய நிலைகளை மாற்றும். நாம் அந்த தவறு செய்த ஒரு கண்ணுல பார்க்கும்போது கருவிலேயே உள்ளுக்கு நமக்குள் ஊழ்வினையாக பதிவாயிருக்கும். நிலத்துக்குள் வித்தை ஊன்றினால் எப்படியோ அதே மாதிரி ஊழ்வினைங்கிறது வித்து. நீங்கள் எதை பார்த்தாலும் வித்தாக தான் மாறும். அதன் அலைத்தொடரை அதை எடுக்கும்ங்கிறதை காட்டுறோம். அப்ப அந்த ஆன்மாவாகும்போது உணர்வை அறிகிறோம், உணர்வை அலைகள் உடலுக்குள் போகுது, எதிரால் உருவானது அந்த அணுக்கள் ஆகாரம் கொடுக்கும். இந்த வித்து பதிவாகலைன்னா எடுக்கவே எடுக்காது. இப்போ உங்ககிட்ட அந்த மகிழ்ச்சியின் உணர்வை பதிவு செய்யும் போது வித்தாயிடுது. நம்ம தியானத்துல சில நேரங்கள்ல நாம அந்த உபதேசங்கள் கொடுக்கும் போது அந்த மகர்ஷியுடைய உணர்வோட குருநாதர் காட்டி இணைத்து பார்க்கும்போது அப்ப அந்த நம்ம கண்கள்ல சில வித்தியாசங்கள் வரும்.
அந்த வித்தியாசங்கள் வரப்போகும்போது அந்த அலைகள் ஒளிகள் வரும். அப்ப அந்த நேரத்துல யார் யார் கூர்மையா பாக்குறாங்களோ இந்த உணர்வோட ஒட்டி அந்த ஒளியின் தன்மை அங்க பதிவாயிரும். எப்படி கெட்டவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு பதிவாயிருதோ, இதே போலதான் நீங்கள் பெற வேண்டும் என்ற ஏக்க அலையில் வரும்போது இதுல மற்றவங்க பேசுறதுக்காக நான் பேசும்போது மற்றவங்க அந்த ஏக்கத்திலேயே பாக்குறது. அப்ப அந்த உணர்வு பதிவாக போகும்போது அந்த ஒளி சுடராக பெறும் தகுதி ஏற்படுத்துறீங்க. அதை மீண்டும் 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 அந்த நினைவு கூறப்பட போகும்போது அதை பெருகும் தன்மை வரும். அப்ப இதை என்ன செய்யறோம், கூட்டு தியானத்துல அது அமைக்கப்பட்டு அது சக்தி வாய்ந்ததாக எல்லோருடைய நிலையும் காற்றினை இழுத்து அதை வளரச் செய்யும். ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் நம்ம பதிவு செய்யும் போது எல்லாரும் சேர்ந்து மொத்தமா வரும். அதை உங்ககிட்ட இணைக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு குருநாதர் காட்டிய அருள் வழியில சேரும். குரு நம்மளுக்கு ஒன்றை கொடுத்தா அப்படின்னா அதை எப்படி பக்குவப்படுத்த சொன்னாலும் அந்த வழியில் தான். இங்க வந்த உடனே சாமி எனக்கு ஏதாவது அதை செய்து கொடுங்க இதை செய்து கொடுங்க, நான் தனிச்சு ஒண்ணும் செய்து கொடுக்க முடியும். இப்படி எல்லோருக்கும் அந்த உணர்வின் தன்மையை நாம் பதிவு செய்ய போகும்போது அந்த குருநாதர் சொன்ன வழியில நீங்க எடுத்தீங்கன்னா அந்த மெய்ப்பொருளை நமக்குள் வளர்க்க முடியும். மாந்திரீகம் தாந்திரிகம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கருவை வச்சு விளையாடலாம். இப்ப இதெல்லாம் பார்க்கலாம். அந்த கரு வித்தை விளையாடுறவங்க எல்லாம் பாருங்க, அந்த கருவை யாராவது வாடகைக்கு வாங்கியிருந்தாங்கன்னா பார்க்கலாங்க. அங்க வித்தைகள் பல செய்வாங்க சாமியார் சரி, இந்த வித்தைகளை செய்யறவங்களை பார்க்கலாங்க. அவங்க இப்படியே இருந்துட்டு இருப்பாங்க, இப்படி ஒரு சுண்டு சுண்டு பார்க்கலாங்க. அப்படி சுண்டுன்னா அவன் ஏவப்பட்ட ஆவியின் உணர்வுகள் அங்க இருக்கு. சரி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அந்த வெடுக்குன்னு சுண்டு. அப்ப அந்த ஆவி அவன் எதை கருவை உள்ளுக்க செலுத்துறானோ இது இருக்கு, அவன் நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சுக்கலாம். அப்ப அந்த மாதிரி நிலைகள் இருக்கிறவங்க ஏனென்றால் பிறரிடத்தில் எடுத்துக்கொண்ட ஆவியின் தன்மைகள். ஆனால் இயற்கையில ஒரு ஆன்மா ஒரு உடலுக்குள் போய் நம்ம பார்த்தோம்னா மயக்கம் வரும். இந்த தியானம் எடுக்கிறவங்களை பார்த்தா மயக்கம் வரும். அது கொடூர நிலைகள் இருக்கிறதுன்னு அந்த கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த ஆன்மா போய் அந்த உடலுக்குள்ள போயிடுச்சுன்னா நாம இந்த உண்மையை எடுத்து சொல்ல போகும்போது கண் என்ன செய்யும், இப்படி முறைச்சு பார்க்கும். நாம நியாயத்தை பேசுறோம், என்னை அதர்மத்துல கொன்றார்கள் அப்படிங்கிற அந்த உணர்வே இந்த உடலுக்குள்ள அந்த கண்வெடி காட்டும். இதெல்லாம் அனுபவ ரீதியில நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. நாம என்ன செய்யறோம், ஒருத்தர் இப்படி முறைச்சு பாக்குறாங்களே, ஏன்னா அந்த உணர்வின் அலைகள் அங்க இருக்கு. இப்படி எல்லாம் அந்த கரு வித்தைகளை வாங்கிட்டு வந்தாங்களே இதை பார்க்கலாம். நிறைய பேர் இதை பார்க்கலாம். இப்ப வெடுக்குன்னு அந்த பேசிட்டு தானே இப்படி அந்த சொல்றது, இந்த தலை சொல்றது, இது தெரியாத மாதிரிலாம் அவங்க நடிச்சு பார்ப்பாங்க.
அதனால இதை போல நாம் இன்னொரு ஆன்மா இன்னொரு உடலுக்குள் போகும்போது என்னென்ன செய்யுது. அதனால இப்ப நாமும் பக்தியின் மார்க்கத்திலே நல்ல ஒழுக்கங்களை நாம் கடைபிடிச்சிருக்கிறோம். நாம் நல்லதை எண்ணும் போது தீமையின் நிலைகள் வலு பெற்றது. அந்த வலுவான நிலைகள் நுகர்ந்த பின் இந்த தீமையின் நிலையை எல்லையை அறிகிறோம். இருந்தாலும் அந்த தீமை விளைவிக்கும் உணர்வே நமக்குள் வலுப்பெறுது. அதனால்தான் இந்த வாழ்க்கையிலே நாம ஒவ்வொரு நொடியிலையும் நமது குருநாதர் காட்டி இந்த நிலையை நாம் கடைபிடிக்கணும். அப்ப இந்த வாழ்க்கையில் இது ஒன்றும் கஷ்டம் இல்லையே. நம்ம வீடு கட்டிடுறோம், தூசி விழுகுது, துடைக்காம விட்டா என்ன பண்ணும்? அதுல எண்ணெய் சிந்திடுது, அழுக்குப்பட்டா பிசு பிசுன்னு ஒட்டுது. அதே எண்ணெயில சீமெண்ணெய் போட்டு தேய்ச்சிருந்தா இந்த பிசு பிசுப்பான எண்ணெய்களை நீக்கிறது. அப்ப எண்ணெய் கொட்டிருச்சு, நான் கூட்டினேன் மீண்டும் ஒட்டுது அப்படின்னு ஒட்டுக்கிட்டே இருக்கிறோமா? அதற்கு தக்க உபாயத்தை கூட்டி நம்ம இதை துடைக்கிறோம். இதை போல நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வகையான நிலைகள் நமக்குள் ஒட்டி கொள்ளுது. இதை நாம சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தப்படுத்துறதுக்கு உங்ககிட்ட அந்த சக்தி பெறறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது. நீங்க சக்தி பெறணுங்கிறதுக்கு தான் இதை செய்யணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பரவலா சொல்லி வந்தோம், உங்களுக்கு முழுமையா இணைச்சு கொடுக்கல. அந்த முழுமையா இணைச்சு கொடுக்கறோம். இந்த கேசட்டை நீங்க பத்திரமா வச்சுக்கணும். இதவே நீங்க நினைவுபடுத்தணும். இதை நீங்க என்ன செய்யணும்னா நீங்க இதை வழிபடுத்தணும். இப்ப நானும் நீங்கள் ஏதாவது உங்களை அறியாது வந்தாலும் கூட உங்களுக்கு நான் சதா நான் ஜபம்ங்கிறது உங்களை பற்றி உங்களுக்கு அந்த சக்தி கிடைக்கன்னு ஜபம் இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை பெறுறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு ஜபம் இருக்கு. அப்ப அந்த உணர்வின் சக்தி, அந்த உணர்வுகள் நீங்கள் எதையெல்லாம் நல்லது செய்கிறீர்களோ அதை நல்லது ஆக வேண்டும் என்று ஜபம் இருக்கு. ஏன்னா கேட்டுள்ள அந்த உணர்வுகள் இங்க இருக்குது. டிவியில ஒளிபரப்பு செய்யும் போது அதே ஸ்டேஷனை வைக்கும் போது ஈஸ்வரான உங்க உயிரை நினைக்கும் போது இது உங்க அலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க வளர்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அது உங்களால வளர்க்க முடியும். ஏனென்றால் இந்த விஞ்ஞான அறிவு தொண்ணூத்தி ஆறுக்கு மேல போயிடுச்சுன்னா உலக ரீதியிலேயே விஷத்தன்மைகள் அதிகமா பரவுது. இப்ப பாக்குறோம் வெடிகுண்டு கலாச்சாரம், இதை காட்டிலும் மிஞ்சினது விஷ கலாச்சாரம்னு வந்துடும். எங்கேயாவது வீட்டுக்குள்ள விஷத்தை தூக்கி வச்சுட்டு இந்த புகைதான் இருக்கு, டப்பில கொண்டாடுறான், டப்புன்னு வீசி எறிஞ்சானா உடையுது, அந்த வீடுக்குள்ள காலியாகுது. சினிமாக்கள் இந்த மாதிரி ரெண்டு காமிச்சிட்டான்னா அடுத்தாப்படி அந்த கலாச்சாரம் இங்க பரவிடும். நாம் எவ்வளவு திடகாத்தவரா இருந்தாலும் சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாலும் நம்மை காக்கப்பட வேண்டும் அந்த நிலைகள் இருந்து.
இப்ப நாம் திருடனை பற்றி நாம் அதிகமா கேட்டுறோம். இந்த உணர்வின் எண்ண அலைகள் பரவும். கதவு தப்புன்னு சத்தம் கேட்டா போறோம், திருடன் வந்துட்டானா அப்படின்னு இந்த எண்ண அலைகளை பரப்புவோம். இந்த எண்ண அலைகள் பரப்ப போகும்போது என்ன நடக்கும்? அதே சமயத்துல திருடன் இதெல்லாம் அந்த ஒரு கல்லை போட்டு இது பார்ப்பான். அப்ப அந்த கூர்ந்து கவனிக்கும் போது நம்ம எண்ண அலைகள் அச்சுறுத்தி இருக்கிறோம்னா அவன் என்ன வர போகும்போது நம்ம தூங்கிடுவோம். ஆனா அவனை வரவேற்கிறோம், இங்க வந்துடுவான். நாம இதே ஆத்ம சுத்தி செய்துட்டு மகரிஷின் சக்தி படரணும், நம்மளை பாக்குறவங்களுக்கு நல்ல எண்ணம் வரணும் அப்படின்னு இந்த உணர்வை பரப்பிட்டோம்னா அவன் இதே நிலையில வந்தானா இந்த உணர்வை நினைச்சு ஒதுக்கி கொண்டு போகும். இது உங்க அனுபவத்துல கூட தெரிஞ்சது. சில நேரங்களை நாம் மறந்து படுத்தாலும் மகிழ்ச்சியான சக்தி பெறணும், நம்ம ஆத்ம சுத்தி செய்து பல நிலைகளும் பரப்பணும். அப்படியே சந்தர்ப்பத்துல நாம நாம இல்லாத போது அவன் எடுத்திருந்தாலும் இந்த உணர்வுகள் அவனுக்குள் பதிவு செய்து சீக்கிரம் சிக்கிடவும் செய்வான். நம் பொருளை காக்க நம் என்ன உணர்வுகள் நம்மளுக்கு உதவும். இது ஒரு அனுபவத்திலையும் சில பேர் தெரிந்து கொள்ளலாம். நடக்கும் அதை வலு, அந்த வலு கொண்டு சில நேரங்களில் நமது கிடைக்கவும் பெறும். இதே மாதிரி நம்மளுக்கு அடிக்கடி எதிரிகள் என்ற நிலையில் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தா தொல்லை கொடுக்கிறான்னு என்ன கூடாது. நாம அந்த ஆத்ம சுத்தி செய்துட்டு தான் என்னை பார்க்கிறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சியான சக்தி பெறணும், நல்ல எண்ணங்கள் வரணும் அப்படின்னு இதை நாம கூட்டிகிட்டே போறோம். அவன் நம்ம மேல குறி வச்சு என்னன்னா இந்த உணர்வு சிறுக சிறுப்பு அவனை அவனை மறக்க செய்யும். பின் அவன் நம்மை மறக்க செய்யும் போது அவன் என்ன அங்க ஓங்கி வளர்ந்ததுன்னா அவன் தன்னலை இழந்து அவனே எதிரியா போய் சிக்குவான். மாற்றிட்டான நல்லது, இல்லை என்றால் அவனே ஒரு விபத்துகளுக்கு ஆளாயிரும். இந்த நிலையில் தான் அவன் செய்த நிலை அவனுக்கே உதவும், நாம் செய்த நிலை நமக்கு உதவும். எல்லாம் ஒருத்தரை தீங்கை பற்றி விளைந்து அதிகமா இருக்கும்போது தீங்கின் நிலை வந்துடுது. தீங்கே செய்ய வேண்டாம், ஒருத்தன் ஆக்ஷன் ஆயிட்டான்னு சொல்லிவிட்டு நாம் வேடிக்கை பார்க்கிறோம். அந்த உணர்வின் தன்மை பதிவான பின் அவன் எப்படி ஆக்ஷன் ஆனான்னு அங்க கேட்கிறோம். அந்த உணர்வாகி நாம் பஸ்ல ஏறி உட்கார்ந்து போகும்போதே இந்த நினைவு வரும், வேகமா பஸ் போச்சுன்னா போறோம். அந்த உணர்வின் தன்மை நம்ம இதாக போகும்போது டிரைவரை பார்ப்போம். ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அந்த டிரைவர் என்ன செய்யும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒருங்கி இந்த உணர்வு இயக்கி நாம் இருக்கிற பக்கம் ஒராசுற மாதிரி ஆக்ஷன் தான்.
அதே போல தரையில ஆக்சிடென்ட் ஆச்சு, அதை பார்த்துட்டோம்னா இதே உணர்வு ஒளி வரும். அவன் எப்படி அஞ்சு அங்க விழுந்தானோ நாம் போகும்போது ஆறு நினைச்சாலும் நாம் இந்த பக்கம் போறதால் இதில் போய் விழுவோம். இந்த உணர்வோட இயக்கங்கள் இப்படி இயங்குது. சந்தர்ப்ப பேதங்கள் எது எதுவும் உருவாக்குறதுனாலே இதையெல்லாம் நாம் தடைப்படுத்தி, ஏன்னா யாரும் தவறு செய்யவில்லை, சந்தர்ப்பங்கள் தான் மனிதனுடைய நல்ல உயர்ந்த உள்ளங்களையும் மாற்றி விடுகிறது. அந்த உணர்வின் தன்மை நம்ம மாற்றி அமைக்கக்கூடிய நிலைகளிலே நம்மளுக்கு ராமாயணம் காவியங்களை, ராமாயணம், மகாபாரதம், சிவபுராணம், விநாயகர் தத்துவம் இதை போன்ற நிலைகளை சீராக படித்திருந்தால், அதன் வழி நாம நடந்திருந்தால் இத்தகைய நிலைகளை தவிர்த்து மெய்ப்பொருளை நமக்குள் வளர்த்து பிறவியில்லா நிலையை அடைய முடியும். ஏனென்றால் நாம் இப்ப அது காலத்தால் போய்விட்டது. இந்த உலக நிலைகள் நஞ்சாக பறக்கும் இவ்வேளையில் நான் வராகன் எவ்வாறு சாக்கடை பழந்து நல்ல பொருளை நுகர்ந்து அதை வளர்ந்து நாத்தமான உடலை பிளந்து இன்னைக்கு மனிதனாக பிறக்கும் நிலைகள் பெற்றது. மனிதனின் வாழ்க்கை தீமைகளை பிளந்து தீமைகளை பிளந்திடும் உணர்வை தனக்குள் எடுத்து நாம் உணர்வின் அறிவால் தெளிந்திட்ட உணர்வை நமக்குள் சேர்த்து ஞானின் உணர்வை இதை சேர்க்கப்படும் போது இந்த தீமையான உடலை பிளந்து விட்டு தீமையை பிளந்திடும் உணர்வின் சக்தியாக ஒளியின் சரீரமாகும். பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்த முறை இது. அதன் வழி நாம் செல்ல முடியும் எளிதே. ஆனால் அது பெறுவதற்கு நம் குரு காட்டிய வழியில் உங்களுக்குள் ஆழ அந்த சக்தியை பெறுவதற்கு ஒருங்கிணைந்து சக்தி பெறும் தகுதி ஏற்படுத்தும். இந்த முறைப்படி நீங்க எல்லோரும் செய்யுங்க. எல்லோரையும் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்க. இப்ப எதை தீமையை கண்டாலும் அதில் அதுல தீமையிலிருந்து தீமை என்று வார்த்தை சொல்லாதே மகிழ்ச்சியின் சக்தி அவர் பெற வேண்டும். தீமையிலிருந்து மீள வேண்டும் என்று முன்னாடி தீமையை சொல்லிடாதீங்க. மகிழ்ச்சியின் சக்தி பெறணும், அவர் எதிர்காலம் சிறந்திருக்கணும் என்று என்று சொன்னார்கள். அவர் தீமை என்ற உணர்வை நமக்குள் பதிவு செய்து கொண்ட பின் அந்த தீமையின் உணர்வை நமக்குள் வழங்கிட்டால் இது முன்னாடி வரும், இது கலக்கும். ஆனால் இதை மறந்து அதை எடுத்து அதனின் உணர்வை இப்படி பாய்ச்சி கொஞ்ச நாளை பழகிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் நான் மணி என்ன இருக்கும்? ஒரு மணி ஆச்சா? சரி. அதனால இன்னைக்கு அடுத்த ராத்திரிக்கு தொடர்ந்துகள்லாம் எல்லாம் நான் கண்டறிந்ததுல சும்மா ஒரு கால் ஒரு பக்கம் தான் துணுக்காதான் சொல்லிட்டு வர்றேன். அதை உங்களுக்கு அதை பெறதுக்கு இணைத்து இணைத்து கொடுக்கறதுனால இதை பெறக்கூடிய தகுதி பெறுறோம் என்று இந்த சாப்பாடு முடிஞ்ச உடனே சொன்ன மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒரு மணி நேரம்.
இப்ப இப்ப சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மணி ஒண்ணு ரெண்டாயி போகுது, சாப்பிட்றதுக்கு மூணாயி போகுது. ஒரு மணி நேரம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டாவே கேட்கறதுக்கே இருக்கும். அஞ்சு மணி மாதிரி சில இதுகளை சில ஏன்னா இதெல்லாம் நீங்க பூரணமா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் வரவழைச்சது. அதே மாதிரி கேப்பிக்க இவங்க மனசுல நினைக்கிறதுக்கு பொசத்தையும் அர்ஜென்டா அடிக்க வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நாம இங்க வந்த நண்பர்களுக்கு அங்க கொடுத்து வரல, உங்களுக்கும் கிடைக்க வேணும்னு சொன்னாரு. ஆனால் அந்த சொன்ன நிலைகளை நீங்களும் இங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னு அந்தந்த பகுதியில இந்த புஸ்தகங்களை கொடுத்து ஆயிரம் புஸ்தகம் அடிக்க சொல்லியிருக்கோம். இப்ப நம்ம படிச்சோம் இல்ல, அதை கொண்டு போய் கொடுத்து அதை செய்யுங்க. அடுத்து நம்ம எதிர்காலத்துல நாம் எல்லாரும் காக்கக்கூடிய உணர்வை நமக்குள் வளர்க்கணும். நாம இந்த முறைப்படி நாம ஒவ்வொரு குடும்பத்திலையும் நாம கஷ்டங்களை பார்த்தோம்னா தியானிக்கணும். அவங்க நல்லா இருக்கணும், தவம் இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். இந்த தவம் நமக்குள்ள நல்லதாகுது. அதனால அதை நாம பயன்படுத்துவோம். இப்ப நம்ம தியானம் ஆனா அதை சரியாக்கணும் தான் நாம எண்றோம். கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னே சொல்லிட்டு இருக்கமான்னு இல்லை. இதே போலதான் நம்ம வாழ்க்கையில வியாபாரம் குறைவா இருந்தாலும் எப்படி இது சீர்படுத்தணும் இந்த உணர்வை செலுத்திட்டு அது மேல நாணத்தை செலுத்தணும் சீர்படுத்த முடியும். ஒரு உடல்ல நோய் வந்துருச்சு, மகிழ்ச்சி சக்தி சீக்கிரம் குணமாகணும் அப்படிங்கிற வகையில எண்ணணும். நோயை பற்றி எண்ணக்கூடாது, மகிழ்ச்சி சக்தி பெறணும், உடல் நலம் பெறணும். இப்போ வியாபார பணம் வரல, மகிழ்ச்சி சக்தி பெறணும் அப்படின்னு இதை எடுத்துக்கணும். அவங்களுக்கும் தொழில் வர வரணும், நம்மளுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் வரணும். இதை நீங்க பெருக்கிக்கிட்டே வரணும். நீங்க வரல அப்படின்னு என்னாச்சுன்னா இந்த உணர்வு என்ன செய்யும், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இந்த எண்ணத்தை அங்க பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இப்ப நம்ம சிநேகிதர்கள் என்ன செய்யறோம், நன்மை என்று நினைக்கும் போது விக்கலாகுது, எனக்கு துரோகம் செய்தான் என்று எண்ணும் போது புற ஓடுது. பாசத்தோட பையன் என்ன ஆனான்னு சொன்னோம்னா உடனே என்ன செய்யுது, இதே உணர்ச்சியை தோண்டி அவன் முன்னாடி வர தெரியாத பள்ளத்துல கால வைக்கிறான். இந்த பாசத்தாலும் இயக்குது, வெறுப்பாலும் இயக்குது. இந்த மாதிரி நம் உணர்வுகள் வெகு தூரத்துல இருந்தாலும் அதை இயக்கதான் செய்யுது. அதனால நம்மளுக்கு ஒருத்தர் கொடுக்கலைன்னா அவங்க கொடுக்கலையேன்னு சொல்லாதுங்க, அவங்க வர வரணும், நம்மளுக்கு கொடுக்கணும். அப்படி இந்த உணர்வு ஒஞ்சி பாருங்க, அதை நாளடைவில் அங்க வரவும் செய்யும், நம்மளுக்கு கொடுத்துறவும் செய்வாங்க. இதுல உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சண்முகத்தை சொல்லலாம். நம்ம பாண்டிச்சேரி என்ன சொன்னான் அவரு எவ்வளவோ நஷ்டப்பட்டாலும் நம்மளுக்கு எப்படி இந்த இதுகளை கடனை கட்டணும், பறவைகள் வரணும், இதை என்ன வலுவந்தார் அவரே சாமியாவது பூதமாவது நீங்க என்ன என்ன எனக்கு என்ன செய்து கொடுக்கணும்னு முதல்ல கேட்டவர் தான். நீங்க இதை மாதிரி செய்யுங்க, இது வேற வரும் அப்படின்னார். அதை இறுக்கி பிடித்தார். எத்தனையோ பேர் அவரை பற்றி ரொம்ப இது பண்ணாங்க. இருந்தாலும் இந்த எண்ண வலு என்ன செய்யுது, சந்தர்ப்பத்தால் வந்த தவறுகளை நீக்குது, சந்தர்ப்பத்தால் அந்த உயர்ந்த நிலைகளை கூட்டுது. அதனால இதை என்ன செய்யணும், சந்தர்ப்பத்தால் ஏற்படும் குறைகளை நாம நிவர்த்திக்கும் நிலைக்குத்தான் நம்ம மாற்றணுமே தவிர நாம கஷ்டம் என்ற சந்தர்ப்பத்தை உருவாக்கவே கூடாது. இந்த தொழில் வளரணும், நம்ம வாடிக்கையாளர் நலம் இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஒரு கெட்டவன் நம்ம கிட்ட வந்து வேலை செய்யறான், அவன் திருடனா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை திருடன்னு சொல்ல வேண்டியதில்லை. நீ எங்கேயாவது போய் நல்லவனா இருப்ப நல்ல விஷயம் சொல்லிட்டு போக சொல்லிடும். அவன் திருடன் ஒரு வாரம் பார்த்தாச்சு, அந்த உணர்வே வளர்ந்துகிட்டு இருக்கும். அடுத்தா போயிட்டு ஒருத்தவன்ட்ட இவன் இந்த மாதிரி மோசமானவன் சொல்லுவான், அவன்கிட்ட போனா இவன் செய்யறதை அவன் செய்வான். நாம தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லபடி நடந்துக்கப்போம், உன் எதிர்காலம் நல்லா இருக்கும். நீ செய்யறது தப்புன்னு தெரியுது, இருந்தா நீ தப்ப தெரிஞ்சுக்கோ அப்படின்னு இந்த உணர்வின் நல்வழியை காட்டி சில இதுகளை சொல்லுங்க. அப்ப அவன் அதுல திருந்தல அப்படின்னு நீ எங்க வந்து நல்ல வழியாக்கும் அப்படின்னு அவனை அனுப்பிச்சு வச்சிடணும். கட்டிச்சோத்திற்குள்ள எலியை கட்டி வச்சோம்னா என்ன செய்யும், இருக்கிற சோத்தெல்லாம் தின்னுபடும். இப்ப அவனை திருடன் என்று சொல்லும்போது நம்ம நல்ல குணங்கள்லாம் தின்னுகிட்டே இருக்கும். நல்ல குணங்கள் உள்ளுக்கு பூரா கழிச்சிடும், நம்முடைய செயல்களும் இப்படி போயிடும். அதனால இந்த வாழ்க்கையில ஒருத்தருக்கு நோய் இருந்தாலும் அந்த நோய் போகணும்னு நினைக்காதீங்க. மகிழ்ச்சி நசக்தி பண்ண அவர் உடல் நலம் பெறணும்னு நீங்க என்ன அப்ப இது வளர அது போகும். நல்ல தண்ணி ஊத்தணும் இந்த அங்க இருக்கக்கூடிய அழுக்கு போகுதுன்னு தெரியும். அதனால ஞானின் உணர்வு அங்கே செலுத்தப்படும் போது தீமையின் நிலைகள் நகரும். இது ஒரு பழக்கத்துக்கு நாம வந்துடணும். ஆனால் இதை நாம இன்னைய வரையிலும் உங்களுக்கு ஒவ்வொரு சமயத்திலும் ஞானத்தை போய் குருநாதர் எனக்கு எப்படி ஞானத்தை போதித்தாரோ அதை போதிக்கிறோம். ஆனா அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுடன் இது உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நேரங்கள்ல இதுவே உங்களுக்கு வழிகாட்டும், அருள் ஞானத்தை பெறச் செய்யும்.
இருளை பழக்கச் செய்யும், பொருளை காண செய்யும். ஒரு தவறு செய்தாலும்னா அந்த பொருளை நம்ம காண முடியும். அங்க இருளை என்ன செய்து பழக்குது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை நாம் அறிய முடியும். இப்படித்தான் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பிறகு நம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவின் நிலைகள் இதை பழக்கும் இருளை. ஆக நமக்குள் பொருளை காணும் திறன் தரும். இப்படி நம் வாழ்க்கையில் இதை போன்று சிறிது நாளும் கடைபிடிங்க. ஏன்னா நாளைக்கு காற்று மண்டலம் மிக நச்சுத்தன்மையா இருக்கு. அதை போன்ற நிலைகளை நாம் பதிவு செய்துட்டா அதை சீக்கிரம் எடுக்கும். ஐயோ நச்சுத்தன்மையா இருக்குன்னு பதிவு செய்துட்டோம்னா அடுத்தபடி நச்சுத்தன்மை நம்ம உடல்ல வரும். மகிழ்ச்சி நற்சக்தி இங்க பலரும். மகிழ்ச்சி நற்சக்தியால் எல்லோரும் அந்த மகிழ்ச்சி நற்சக்தி பெறுவார். அவர் வாழ்க்கையில் எல்லாம் உயர்வு கிடைக்கும். இதை எண்ணி நீங்க பரப்பிட்டு வரணும். ஆனால் அந்த நச்சுத்தன்மை என்று உணர்வு வந்தாச்சுன்னா அது இழுக்குது, ஆனா மாத்துது, நம்மை அதை மாத்துது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம மெய்ப்பொருளை காணும் நிலைகளுக்கு நாம் வரணும். இப்போ நாம இந்நேர வரையிலும் குரு அருளை உங்களுக்குள் திருவருளா மாற்றும் நிலைக்கே இது இப்போது வைத்தது.